ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நண்டு பிடிக்கிற வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்ட் 2. நம்ம நண்டு க்ளீன் பண்ணுறதான் பார்த்துட்ருக்கோம். க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வறுக்க வேண்டியதுதான். மேலே இருக்கிற ஓடு, அதுக்கப்புறம் 4 காலுக்கு இந்த சைடு இருக்கிற சின்ன சின்ன கால்லாம் வந்து எடுத்துடுறாங்க.
வலுவாக இருக்குமா அது?
அது பிரிக்கிறத இப்போ காட்டுறேன். சராமரியாக க்ளீன் பண்ணுறாங்க எங்கள் அக்கா. இப்போ பிரிக்கிறாங்களே, அதுதான் என்னன்னு தெரியல.
இது ஆண் நண்டு.
ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணது பெண் நண்டு, இது வந்து ஆண் நண்டு. அடுத்து என்ன நண்டு? பெண் நண்டு தான் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், நிறைய பேர் கேமராவில் பார்க்கறதுக்கே பயமாக இருக்குன்னுவாங்க. நண்டுனாவே கொஞ்சம் சில பேருக்கு பிடிக்காது, கொஞ்சம் அருவருப்பாகவும் இருக்கும். கடல் நண்டை விட நம்ம நாட்டு வயல் நண்டு வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது அதிகமாக பிடிச்சி சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நண்டுலாம் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டாச்சு. கூட உப்பும் போட்டு அப்படியே கழுவிக்கலாம். நம்ம நண்டு வந்து அதிகமாக கவுச்சி அடிக்காதனால தான் சரி உப்பும் மஞ்சளும் போட்டுக்கிட்டு கழுவிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தாச்சு. ரெண்டாவது டைம் தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். கீழே ஊற்றிடு, டைமாக ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ஓகே, 3 டைம் அலசி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வறுவலுக்கு சேர்த்துக்க வேண்டியதுதான்.
ஃப்ரெண்ட்ஸ், க்ளீன் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரை பண்ணுறதுக்காக எண்ணெய் கடுகு போட்டு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கிட்டு இருக்கோம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டோம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கணும் பொன்னிறமாக. ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் பொன்னிறமாக வதக்கியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதனோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வதங்கிடுச்சு நல்லா. இப்போ நண்டு வந்து நம்ம அள்ளி போட்டுக்கலாம்.
நல்லா மசாலாலாம் அதில் ஏறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். வெறும் மிளகாய்த்தூள். காரத்துக்கு ஏற்ற மாரி நீங்கள் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. நாங்கள் பெப்பர் தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணுறதால மிளகாய்த்தூள் கம்மியாகவே போட்டுக்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிடுச்சு. பெப்பர் தூள் வந்து போட்டுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வதங்கியாச்சு ஃபுல்லாக. நம்ம எடுத்து டேஸ்ட்டு பார்க்க வேண்டியதான்.
அதுதான் ரெடி ஆயிடுச்சு. ரெடி பண்ணியாச்சு. நண்டு பிடிச்சவங்க எல்லாரும் இப்போ ஆர்வமாக இருக்காங்க சாப்பிட்றதுக்கு.
Super super friends.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு முடிச்சாச்சு. டேஸ்ட்டு பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பசங்க எல்லாம் ஒரு கட்டு கட்டுறாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கு. நீங்களும் சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நண்டு நல்லா இருக்கு, எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம். உங்களுக்கும் சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்டு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. எங்கே கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. இல்லை நீங்களே போய் கூட பிடிச்சி சாப்பிடுங்க. ரொம்பவே நல்லது நண்டு. இதோட நண்டு வீடியோ முடிஞ்சது. Okay, bye.